ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்தரார்தில் இருக்கக்கூட உருது காவிய கண்ட், அதில் ஃபோர்த்து போயமான ஆத்மீனாமா, நசீர் அக்பரி பாதி அவர்களால் எழுதப்பட்ட ஆத்மீனாமா அப்படின்ற அந்த போயம்னுடைய சாராம்சம் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லெசன்ஸ் எடுக்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவுசெய்து அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இந்த ஆத்மீனாமா அப்படின்ற சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா 1 செகண்ட் டைம் எடுத்து தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். கவிதாக்கா சாராம்ஷ் லிக்கியே. ஆத்மீனாமா கவி பரிச்சய, கவிஞரை பற்றின விளக்கம். ஆத்மீனாமா நாமக் உருது கவிதா நசீர் அக்பராபாதி கி கவிதா ஹை. ஆத்மீனாமா அப்படின்ற இந்த கவிதை, இந்த உருது கவிதை வந்து நசீர் அக்பராபாதி அவர்களினுடைய கவிதை. ஓகேவா, நம்ம இது உருது காவிய கண்ணில் தான் பார்க்குறோம் இல்லையா? உன்கா அசலி நாம் பலி முகமது ஹை. அவருடைய அசலி நாம், அவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா பலி முகமது. உன்கி பாஷா சரல் அவுர் சுபோத் ஹை. அவருடைய லாங்குவேஜ் ஸ்டைல் அப்படின்றது, அந்த லாங்குவேஜ் வந்து சரல் அப்படின்னா ரொம்ப எளிமையானதாகவும், சுபோத் அப்படின்னா பொருள் நிறைந்ததாகவும் இருக்கின்றது. உன்ஹோனே ஜீவன் கோ ஜைசா தேக்கா வைசா ஹி உஸ்கா சித்ரன் கர் தியா. உன்ஹோனே அவர் வந்து ஜீவன் கோ ஜைசா தேக்கா, வாழ்க்கையை எப்படி பார்க்குறாரோ வைசாஹி அப்படியே வந்து உஸ்கா சித்ரன் கர் தியா அப்படியே வந்து சித்தரிக்கின்றார். கவிதா பரிச்சயம். ஆத்மி और ஆத்மி மே பாரி ஃபர்க் ஹை. ஆத்மி और ஆத்மி, மனிதனுக்கு மனிதன் வந்து நிறைய வந்து வேறுபாடுகள் இருக்கு இல்லையா? பாரி ஃபர்க் ஹை, நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. இசி பர் கவினே யஹ் கவிதா லிக்கி ஹை. ஸோ இது விஷயமாக தான் கவிஞர் இந்த ஆத்மீனாமா அப்படின்ற இந்த கவிதையை எழுதியிருக்கிறார். கவிதா கா சாராம்ஷ். शायर अकबराबादी कहते हैं कि दुनिया में ऐशा और आराम से जीने वाला बादशाह भी आदमी है. ஷாயர் அக்பராபாதி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, துனியாமே ஐசா அவுர் ஆராம் சே ஜீனே வாலா, இந்த உலகத்தில், துனியா இந்த உலகத்தில் வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு நிம்மதியான, ரொம்ப எப்பவுமே ஆராம் சே ஜீனே வாலா, எப்பவுமே பாதுஷா மன்னர்கள் அவங்கெல்லாம் எப்படி எப்பவுமே எப்படி இருப்பாங்க, எப்பவுமே வந்து எந்த வேலை இதுவும் இல்லாமல் அவங்க ஒரு அதிகார பதவியில் அப்படி தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான அவங்களுடைய வாழ்க்கையை நினச்சி பாருங்க. ஓகேவா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாரு. அவர்களும் வந்து ஆத்மீகை மனிதர்கள் தான். கரீபு பி ஆத்மீகை ஏழை, கரீப் அப்படின்னா ஏழை, ஏழ்மையாக இருக்கக்கூடிய அந்த ஏழையும் வந்து மனிதன்தான். பிகாரி பி ஆத்மீகை, பிகாரி அப்படின்னா அவன் இன்னும் வந்து அந்த கையேந்துதல், அந்த பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களும் வந்து மனிதர்கள் தான். அமீர் கோ சப்பு குச்சு மிலாகை, அமீர் செல்வந்தனுக்கு சப்பு குச்சு எல்லாமே வந்து கிடைக்கின்றது. வஹு சுப்புகை, ஸோ அவன் அமைதியாக ரொம்ப ரிலாக்ஸாக அவனுடைய லைஃப்பை லீட் பண்ணுறான். வஹு பி ஆத்மீஹே, அவனும் மனிதன்தான். வஹு பி ஆத்மீஹே. ஜோ கூப் காத்தா ஹை வஹு பி ஆத்மீஹே, எவன் ஒருவன் வந்து கூபு காத்தா அப்படின்னா நன்றாக சாப்பிட்றானோ, வஹு பி ஆத்மி அவனும் வந்து மனிதன்தான். ஜிசே ரோட்டி கா டுக்கடா பி நஹி மில்தா வஹ் பி ஆத்மி ஹே. ஜிசே ரோட்டி கா டுக்கடா, யாருக்கு வந்து ரோட்டி கா டுக்கடா ஒரு ரொட்டியினுடைய ஒரு சின்ன பீஸ், டுக்கடா அப்படின்னா ஒரு பீஸ் கூட நஹி மில்தா கிடைக்கவில்லையோ, வஹ் பி ஆத்மி ஹே அவனும் கூட மனிதன்தான். ஜோ தூஸ்ரோं சே மாங்குதா ஹை வஹ் பி ஆத்மி ஹே, எவன் ஒருவன் தூஸ்ரோं சே மாங்குதா இன்னொருவரிடம் வந்து கேட்கின்றானோ, இன்னொருவரிடம் வந்து வேண்டுகிறானோ, வஹ் பி ஆத்மி ஹே அவனும் கூட மனிதன்தான். ஸோ இதெல்லாம் நமக்கே வந்து தெரியும் இல்லையா? யாராக இருந்தாலும் மனிதன் தான். ஆனால் வந்து செல்வந்தனாக இருந்தாலும் அவனும் மனிதன் தான், ஏழ்மையாக இருந்தாலும் சரி, பிறரிடம் கையேந்திரவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே மனிதர்கள் தான். ஆனால் அவர்களுக்குள்ள எவ்வளோ பெரிய வேறுபாடுகள் இருக்கு இல்லையா அவங்களுடைய வாழ்க்கை நிலையில். ஸோ அதை தான் வந்து சொல்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவு செய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் இந்த மாதிரி வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி வேண்டாம் நாங்களே பண்ணுவோம் அப்படின்னு. ஒரு சிலர் ஓகே, நிறைய பேர் வந்து நம்ம சொன்னாலும் வந்து பண்ணுறதில்ல. நான் உங்களை வந்து தப்பு சொல்ல, பண்ணாதவங்கள சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சொல்லிகிட்டே தான் இருக்கணும் இல்லையா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்ற விஷயத்த நம்ம அவங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து நான் இந்த விஷயத்த சொல்லிகிட்ருக்கேன். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி நான் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ற அந்த பிக்சர் கூட நான் போடுவேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் போடாதீங்க அப்படின்றாங்க. அது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா ஒரு யூடியூபராக இருந்து நான் எப்படி வந்து மற்றவங்க வந்து எப்படி என்னுடைய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் அந்த விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், மானிட்டைஸ் இன்னும் ஏர்ன் பண்ணல, நான் பணம் அப்படின்றத வந்து எதுவுமே இது வரைக்கும் 4 இயர்ஸ் 5 இயர்ஸாக போயிட்டுருக்கு. ஸோ இது வரைக்கும் அந்த மாதிரியான விஷயத்த நான் எதுவுமே இன்னும் வந்து ஏர்ன் பண்ணலை. பட் நான் வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி நிறைய பேர் like, comment, share and சப்ஸ்கிரைபாவது பண்ணுறாங்களே அப்படின்ற அந்த சப்போர்ட்காக தான். அதுவும் கூட இல்லை அப்படின்னா அப்போ நான் வீடியோ எடுக்கிறது வந்து எந்த யூஸும் இல்லை இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்கள் கிட்டேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன் இந்த விஷயத்த, like, comment, share and subscribe பண்ணுங்கள் அப்படின்னு. ஒரு சிலர் வந்து அந்த விஷயம் பிடிக்கலன்றாங்க. பட் நான் வந்து அதை பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணுறது மூலியமாக தான் எனக்கு அந்த விஷயம் வந்து கிடைக்கும், ஓகேவா? சொல்லாமல் இருந்தால் கிடைக்கும் அப்படின்னா பரவாயில்ல, சந்தோஷம்தான். பட் நிறைய பேருக்கு அது சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் அந்த விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கேன். I hope நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
ஓகே, நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணலாம். மஸ்ஜித் கோ பனானே வாலா பி ஆத்மி ஹை. மஸ்ஜித் அப்படின்னா மசூதியை பனானே வாலா உருவாக்குபவனும் கூட மனிதன்தான். வஹா உபதேஷ் தேனே வாலா பி ஆத்மி ஹை. அங்கே உபதேசம், அங்கே மசூதியில் வந்து உபதேசம் இதெல்லாம் வழங்குவாங்க இல்லையா, ஸோ அவங்களும் கூட மனிதர்கள் தான். வஹா நமாஸ் படுனே வாலா பி ஆத்மி ஹை. அங்கே நமாஸ் பண்ணுறாங்க இல்லையா, தொழுகை நடத்துவாங்க இல்லையா, நமாஸ் தொழுகை பண்ணக்கூடியவங்களும் ஆத்மி மனிதர்கள் தான். பாஹர் உன் லோகோங்கி ஜூத்தியா சுரானே வாலா பி ஆத்மி ஹை. பாஹர் வெளியே, உன் லோகோங்கி அந்த மனிதர்களுடைய உள்ள அந்த மசூதிக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய ஜூத்தியா ஷூஸ் செப்பல்ஸ் இதெல்லாம் வந்து சுரானே வாலா திருடக்கூடியவர்களும் ஆத்மீகை மனிதர்கள் தான். உன் சோரோங்கா பத்தா லகானே வாலா பி ஆத்மீகை. அந்த திருடர்களை, சோறும் திருடர்களை பத்தா லகானே வாலா பிடிக்கக்கூடியவங்களும் வந்து மனிதர்கள் தான். இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே என்னன்னா இந்த போயம்க்குன்னு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ சப்போஸ் இந்த போயம்க்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதை வந்து கண்டினியூட்டியாக அப்படியே படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மகாராஜா இருக்கார், அதுக்கப்புறம் ஒரு ஏழை இருக்கான், அதுக்கப்புறம் அதற்கு கீழே ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய அந்த கையேந்தக்கூடிய மனிதர் இருக்கான், அதுக்கப்புறம் ஒரு செல்வந்தன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மாதிரி பாயிண்ட் வைஸ் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதனுடைய எந்த பாயிண்ட்டுமே மறக்காது. ஓகேவா? நீங்கள் இதை ஃபுல்லாக மெமரி பண்ணாமல், அதாவது நீங்கள் கரெக்டாக இந்த வேர்ட்ஸ் இந்த சென்டென்ஸ் படி தான் எழுதணும். பட் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேவா? எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மசூதி ஃபஸ்ட்டு வந்து உருவாக்கணும். ஸோ அப்போது மசூதியை உருவாக்கக்கூடியவனும் மனிதன். அப்புறம் அந்த மசூதிக்குள்ளே உபதேசம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஸோ அவனும் மனிதன். அப்போ அது ரெண்டாவது பாயிண்ட்டு. அங்கே மசூதிக்குள்ளே நமாஸ் தொழுகை பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவனும் மனிதன். அப்போ அது மூணாவது பாயிண்ட்டு. வெளியே அவனுடைய செப்பலை யாரோ திருடுறாங்க. ஸோ அது நாலாவது பாயிண்ட்டு. அப்போ அந்த திருடுறவனை வந்து ஒருத்தர் வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா அது அஞ்சாவது பாயிண்ட்டு அப்படின்னா. ஸோ இப்போ இந்த பேராவே உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக படிச்சுக்கோங்க. அப்படி படிச்சிங்க அப்படின்னா எந்த பாயிண்ட்டுமே மிஸ் ஆகாது. ஓகேவா? இந்த சாராஞ்சி இல்லை, வேறு எந்த சாராஞ்சி எழுதினாலும் படித்தாலும் நீங்கள் இந்த மாதிரி படிங்க. ஓகேவா? வேறு எந்த லெசனாக இருந்தாலும் நீங்கள் இங்கிலீஷ் படிக்கிறீங்க, தமிழ், வேறு எந்த விஷயம் படிக்கிறீங்க, சயின்ஸ் படிக்கிறீங்க, சோசியல், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி கண்டினியூட்டியாக ஒரு அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி அப்படியே வந்து செயின் ரிலேட்டடாக அப்படியே படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துருக்கும். ஓகேவா? ஓகே. यहाँ दूसरे की रक्षा करने के लिए आदमी अपनी जान भी देता है. அங்கே அதாவது இங்கே, சாரி, யஹா தூஸ்ரே கி ரக்ஷா, இங்கே இன்னொருவரை காப்பாற்றக்கூடிய, ரக்ஷா கர்னே கே லியே காப்பாற்றக்கூடியவனும் ஆத்மி அப்னி ஜான் பி தேத்தா ஹை, ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக அப்னி ஜான் தன்னுடைய உயிரை தேத்தாகை விடுகின்றான். கோயி ஆத்மி தல்வார் சே கிசி கோ மார் பி டால்தா ஹை.
இன்னொருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தல்வார் சே கத்தி ஆயுதம் இதை கொண்டு கிசி கோ மார் பி டால்தா ஹை இன்னொருவரை கொல்கின்றான். அவனும் மனிதன் தான் இல்லையா? கோயி ஆத்மி கிசி கா அபமான் கர்த்தா ஹை. இன்னும் ஒரு சில மனிதன் என்ன பண்றான் அப்படின்னா கிசி கா அபமான் ஒருத்தனை வந்து அவமானப்படுத்துறான். கோயி ஆத்மி முசீபத்துமே மதத் கேலியே சில்லாத்தா ஹை. இன்னொரு பக்கம் மனிதன் என்ன பண்றான் அப்படின்னா முசீபத்துமே மதத் கேலியே ஒரு ஆபத்து காலத்துல மதத் கேலியே உதவிக்காக சில்லாத்தாகை கத்துகின்றான், கூச்சலிடுகின்றான். ஏன்னா அவனுக்கு உதவி தேவை. அப்படி வந்து இருக்கக்கூடியவனும் மனிதன்தான். கோயி ஆத்மி உசே சுன்கர் மதத் கர்னே தௌடுத்தாகை. இன்னொரு பக்கம் இன்னொரு மனிதன் எப்படி இருக்கான் அப்படின்னா உசே சுன்கர் அதை கேட்டு, எதை கேட்டு, இந்த மாதிரி மதத் கேலியே உதவிக்காக கூக்குரலிடுகின்ற அந்த மனிதனினுடைய குரலை கேட்டு அவனுக்கு உதவி செய்வதற்காக உசே சுன்கர் அதை கேட்டு மதத் கர்னே அவனுக்கு உதவி செய்ய தௌடுத்தாகை ஓடுகின்றான். அவனும் மனிதன்தான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லோருமே மனிதர்கள் தான். அடுத்து कवि नज़ीर कहते हैं कि अपना काम पूरा करने के लिए दूसरों की प्रशंसा करने वाला भी आदमी है. கவிஞர் நசீர் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா அப்னா காம் பூரா கர்னே தன்னுடைய காம் வேலையை முடிப்பதற்காக தூஸ்ரோं கி பிரசன்சா இன்னொருவரை பிரசன்சா அப்படின்னா புகழக்கூடியவனும் ஆத்மீகை மனிதன்தான். பைதல் சல்னே வாலா பி ஆத்மீகை நடந்து செல்லக்கூடியவனும் அவனும் மனிதன்தான். கோடே பர் சவாரி கர்னே வாலா பி ஆத்மீகை குதிரையில சவாரி செய்யக்கூடியவனும் மனிதன்தான். மாலிக்கி சுராஹி அவுர் ஜூத்தியா உட்டாக்கர் பாக்னே வாலே குலாம் பி ஆத்மீ ஹை. மாலிக்கி சுராஹி ஓனருடைய தன்னுடைய உரிமையாளரினுடைய, அதாவது வேலை செய்கிறாங்க ஒருத்தங்கிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா அப்போது அந்த காலத்துலலாம் வந்து அந்த இப்போ கூட ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? சுராஹி அப்படின்னா கூஜா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கூஜா, ஜூத்தியா, செப்பல்ஸு, ஷூஸ் இதெல்லாம் வந்து உட்டாக்கர் பாக்னேவாலா தூக்கி கொண்டு ஓடக்கூடிய குலாம் அடிமையும் கூட மனிதன்தான். பால்கி கோ கந்தோம் பர் உட்டா லே ஜானே வாலா பி ஆத்மி ஹே. பால்கி அந்த என்ன அந்த தூக்கிட்டு போவாங்க இல்லையா மனிதனை வந்து அந்த பல்லாக்கு, பல்லாக்கை வந்து தூக்கிட்டு கந்தோம் பர் அந்த தங்களுடைய அந்த கைகளின் அந்த தோள்பட்டையில், கந்தோன் அப்படின்னா தோள்பட்டையில் வந்து உட்டா லே ஜானே வாலா தூக்கி கொண்டு போகக்கூடியவனும் மனிதன்தான். உஸ்மே ஆராம் சே பைட்டுக்கர் சஃபர் கர்னே வாலா பி ஆத்மி ஹே. உஸ்மே ஆராம் அந்த பல்லாக்கில் ஜாலியாக உட்காந்துட்டு சஃபர் கர்னே வாலா சவாரி செய்யக்கூடியவனும் ஆத்மீகை மனிதன்தான்.
இப்போ இது வந்து நீங்கள் எந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தன் வந்து தன்னுடைய வேலை ஆகிறதுக்காக ஒருத்தனை வந்து புகழ்கிறான். அவனும் மனிதன் தான். புகழ்ந்துக்கிட்டே அவன் வந்து நடந்து போகிறான், அவனும் மனிதன் தான். அவன் நடந்து போயிட்டு குதிரையில் சவாரி செய்கிறான், அவனும் மனிதன் தான். அப்புறம் வந்து அவன் சவாரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய ஓனருடைய செப்பலையும் ஷூஸ் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறான். அவன் அடிமையாக இருக்கான், அவனும் மனிதன் தான். அவன் வந்து பல்லாக்கை வந்து அவனுடைய தோள்பட்டையில் தூக்கிட்டு போகிறான், அவனும் மனிதன் தான். அந்த பல்லாக்கில் ஒரு ஓனர் உட்காந்துட்டு போகிறான், அவனும் மனிதன் தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு மிங்கிள் பண்ணி இதுக்கு அடுத்த பாயிண்ட் இது, இதுக்கு அடுத்த பாயிண்ட் இது அப்படின்னு சொல்லி படிங்க. ஓகேவா? உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா? நான் சொல்கிறேன் இந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட இதே மாதிரி சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? அப்போ நான் ஒவ்வொரு சாராஞ்சுக்கும் இந்த மாதிரியான எல்லா சாராஞ்சுக்கும் இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் வச்சு படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு. ஒரு 10 பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணுறது, லைக் பண்ணுறது அதுவே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ தயவு செய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, லாஸ்ட்டு விசேஷதா, சிறப்புகள். ஆத்மி और ஆத்மி மே இத்னா ஃபர்க் ஹை. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, மனிதனுக்கு மனிதன் இத்னா இத்தனை வேறுபாடுகள் இருக்கின்றது. இஸ்கா காரன் கிஸ்மத் ஹை. இதனுடைய காரணம் என்ன? ஏதாவது லக்கா யா குதா கடவுளா யா ஸ்வயம் ஆத்மீஹி இல்லை மனிதனே தான் இந்த வேறுபாடுகளுக்கெல்லாம் காரணம். அதாவது என்னென்னா மேபி இது லக்கா, என்ன காரணமாக இருக்கும், லக்கா இல்லை கடவுளா இல்லை மனிதனா என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியோட அந்த போயமை முடிக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த Aadmi Nama அப்படின்ற சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.